NRS Royal தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வணக்கத்தோடு தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்களையும் தெரிவிப்பது நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன். இந்த நாள் வருடப்பிறப்பு நாளாக தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய இந்த நாள் எந்நாளும் பொன்னாள் என்பது உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த நாளும் அப்படியான ஒரு நாள் என்பது பொதுவாக எல்லோராலும் பார்க்கப்படுகிற ஒரு விஷயம். ஆனாலும் கூட இந்த நாளை சிறப்பிப்பதற்காக இந்த நாளின் அருமை பெருமைகளை, அதை சார்ந்திருக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நம்மளுடைய நிலையத்திற்கு ஒரு களஞ்சியமாக இருக்கக்கூடிய, தமிழ் வரலாற்றில் ஒரு களஞ்சியமாக இருக்கக்கூடிய பேராசிரியரும் திராவிட தமிழ் இயக்க பேரவையின் நிறுவனரும் தலைவருமான ஐயா அவர்களை அழைத்திருக்கிறோம். ஐயா வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பொதுவாகவே எங்களுக்கு பரிச்சயமான ஒரு விஷயம், பரிச்சயமான ஒரு முகம் அப்படின்னா உங்களோட முகமாக இருக்குது. தமிழ் அந்த உச்சரிப்புகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய உண்மைத்தன்மை மாறாமல் பேசுகிற ஒரு பேச்சாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில் இந்த நேரத்தில் உங்களோட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஐயா. பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழ் வருடப்பிறப்பு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். உண்மையில் வருடப்பிறப்பு எந்த நாள் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கிற ஒரு குழப்பமாக இருக்குது. ஏப்ரல் 1 இந்த சித்திரை 1 இது வந்து தமிழர்களுடைய வருடப்பிறப்பா அல்லது நம்ம தை மாதத்தில் வரக்கூடிய அந்த ஒரு நாள் வந்து நமக்கு வருடப்பிறப்பா? இப்படியான குழப்பங்கள் நமக்கு இருக்குது. அந்த கேள்விக்கு போவதற்கு முன்பாக தமிழர்களுடைய சிறப்பு என்ன, அந்த தமிழ் மொழியின் சிறப்பு என்ன, அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல முடியும். நம்முடைய உடலோட உள்ளத்தோடு உறவாடி இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அதனுடைய சிறப்புகள் சொல்லுங்கய்யா.
தமிழ் மொழி மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் சிறந்த மொழிகள் தான். அல்லது அவரவர் தாய்மொழி அவரவருக்கு சிறப்பானது. நாம் நம்முடைய தாய்மொழியை காதலிப்பதற்கு அது தொன்மையான இலக்கண இலக்கியங்களை எல்லாம் கொண்டிருக்க வேண்டும் என்கிற தேவை கூட இல்லை. தாயை காதலிப்பதற்கு அவள் தாயாக இருந்தால் மட்டுமே போதுமானது. கூடுதலாக நம்முடைய தாய் அறிவுடையவளாக புகழ்வுடையவளாக இருந்தால் அது நமக்கு மகிழ்ச்சி தரும் என்பதைப் போலத்தான் நம்முடைய தாய்மொழியில் இயல்பாக அதை நான் ஒரு பெருமையாகவோ பிற மொழிகளோடு ஒப்பிட்டோ மற்ற மொழிகளை விட தமிழ்தான் சிறந்தது என்கிற போக்கிலோ நான் கூறவில்லை. அப்படி சொல்லாமல் விடுவதற்கான காரணங்கள் உண்டு. எனக்கு பிற மொழிகள் தெரியாது. எனக்கு தமிழ் தெரியும், அரைகுறையாக ஆங்கிலம் தெரியும், வேறு மொழிகள் தெரியாது. எனவே வேறு மொழிகளோடு நான் அதை ஒப்பிடக்கூடாது. இரண்டாவதாக, இப்படி மொழிகளுக்குள் ஒரு மோதல் தேவையில்லை என்று கூட நான் கருதுகிறவன். தமிழ் பற்றி மட்டும் நாம் பேசலாம். தமிழ் இயல்பாகவே 2300 ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியத்தை கொண்டிருக்கிறது. ஆனால் அதுதான் தொடக்கம் என்று சொல்ல முடியாது. நமக்கு கிடைத்திருக்கிற இலக்கியங்களில் பழமையானது தொல்காப்பியம்.
கிடைத்திருக்கிற இலக்கியங்களில் அதுதான் தொன்மையானது என்று கூற முடியாது. காரணம், தொல்காப்பியத்திலேயே பல இடங்களில் என்மனார் புலவர் என்ப என்று புலவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. எனவே தொல்காப்பியத்துக்கு முன்பாகவே புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். இலக்கியத்திற்கானது தான் இலக்கணமே தவிர இலக்கணத்திலிருந்து இலக்கியம் இல்லை. எனவே இலக்கணம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முன்பாகவே இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன என்று பொருள். அந்த இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை, ஆனால் இருந்திருக்கின்றன. ஒரு மொழியில் புலவர்கள் உருவாக வேண்டும், புலமை உருவாக வேண்டும் என்றால் அது அந்த மொழி தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த நிலை வாய்க்கும்.
நிச்சயமாங்கய்யா. இந்த தமிழ் வந்து நமக்கு தொன்று தொட்ட ஒரு பழமையான ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், தமிழ் மாநிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய அண்டை மாநிலர் இவங்க எல்லாமே வந்து ஒரு மொழி போர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மொழி சிறந்தது, நீங்கள் இப்போ முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, மொழி குறித்து யாரும் வந்து தனிமைப்படுத்திக்கிட்டு பிரச்சனை செஞ்சுக்க வேண்டாம், மொழி அவரவர் மொழி அவரவருக்கு சிறந்த ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனாலும் இம்மாதிரியான ஒரு குழப்பங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. தமிழிலிருந்து மற்ற மொழிகள் உருவாகலை, அதனுடைய தோன்றலிருந்து வழியிலிருந்து வந்த ஒரு மொழி எங்களது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றின ஒரு உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லுங்கய்யா.
அதாவது இயல்பாக மோதல் எங்கே வருகிறது என்றால், ஒருவரின் மீது ஒருவர் ஆதிக்கம் செலுத்தாத வரைக்கும் மோதல் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அருகருகில் நாம் அமர்ந்திருக்கிற போது நாம் நண்பர்களாகவே இருக்கலாம். உங்கள் மீது நானோ என் தோளில் நீங்களோ ஏறி அமர முயற்சிக்கிற போது அந்த மோதல்கள் வருவது இயற்கையானதும் நியாயமானதும். யார் மீதும் நமக்கு பகை இல்லை. ஆனால் யாரும் நம் மீது ஆதிக்கம் செலுத்துவதை நாம் அனுமதிக்க முடியாது. நம்முடைய ஆதிக்கத்தையும் பிறர் அனுமதிக்கக்கூடாது. இந்தியா முழுவதற்கும் தமிழே ஆட்சி மொழி என்று யாராவது அறிவித்தால் அதனையும் எதிர்க்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். வங்கத்தில் பிறந்த பிள்ளை வங்காளத்தில் தான் படிக்க வேண்டும். கேரளாவில் பிறந்த பிள்ளை மலையாளத்தில் தான் படிக்க வேண்டும். அங்கே தமிழை கொண்டு செலுத்துவது நீங்கள் எத்தனை உயர்ந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இன்னொரு மொழியின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. ஆனால் இங்கே தொடர்ச்சியாக தமிழின் மீது பிற மொழிகளின் ஆதிக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. எப்போதிலிருந்து தொடங்குகிறது என்றால் ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தொடங்குகிறது. மூவேந்தர்களினுடைய ஆட்சி 14ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் முடிந்து போகிறது. 1310க்கு பிறகு சிற்றரசர்களாகத்தான் தமிழ் மன்னர்கள் இருந்தார்கள். பேரரசுகள் முடிந்து போயின. ஆனால் இன்னமும் சரியாக நாம் காலத்தை குறிப்பிட வேண்டும் என்றால் பல்லவர் காலத்திலேயே சமற்கிருத பள்ளிகள் தொடங்கிவிட்டன. தொல்காப்பியத்திலும் சமற்கிருத சொற்கள் இருக்கின்றன, திருக்குறளிலும் இருக்கின்றன. ஆனால் அவை மிக மிக குறைவாக இருக்கின்றன.
சங்க இலக்கியம் தாண்டி சங்க இலக்கியத்தினுடைய மருவிய காலம் வருகிற போது நீதி நூல்களில் சமற்கிருத சொற்கள் வருகின்றன. பிறகு பல்லவர் காலத்தில் அது ஊக்குவிக்கப்படுகிறது. பிற்கால பாண்டியர், பிற்கால சோழர் காலத்தில் மேலும் கூடுதலாகிறது. நாயக்கர்கள் காலத்தில் சமற்கிருதமும் அந்த ஆரிய மரபும் கொடிகட்டி பறக்கின்றன. எனவே 14ஆம் நூற்றாண்டு தொடங்கி பிற மொழிகளின் ஆதிக்கம், முதலில் அது சமற்கிருதம். அதற்கு பிறகு மராத்திய மன்னர்கள் ஆண்ட வேளைகளில் மராத்தியம் கூட ஆட்சி செலுத்தி இருக்கிறது. இசை அரங்குகளில் தெலுங்கு, நாயக்கர்களினுடைய ஆட்சிக்கு பின்னால் தெலுங்குக்கு ஒரு மேன்மை வந்திருக்கிறது. ஆங்கிலேயர்களின் ஆட்சி வந்தபோது ஏறத்தாழ 200-250 ஆண்டுகள் ஆங்கிலம் இங்கே கோலோச்சுகிறது, இன்றைக்கும் கோலோச்சி கொண்டிருக்கிறது. இந்தியா விடுதலை பெற்றதற்கு பிறகு இந்தி மொழிக்கான கூடுதல் முக்கியத்துவம் தரப்படுகிறது. இப்படி பிற மொழிகளினுடைய ஆதிக்கம் வருகிற போது இயல்பாக மொழிகளுக்கு இடையில், அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு இடையில் மோதல் வரும். இதை தவிர்ப்பதற்கான ஒரு வழி மிக இயல்பாக அறிஞர் அண்ணா அவர்கள் 1963ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி நாடாளுமன்ற மாநிலங்களவையில் அவர் பேசிய அந்த பேச்சு இப்போது நூலாகவே இருக்கிறது. மிக தெளிவாக அண்ணா குறிப்பிட்டிருக்கிறார். அன்றைக்கு 14 மொழிகள் ஏற்கப்பட்டன. இன்றைக்கு 8வது அட்டவணையில் 22 மொழிகள் ஏற்கப்பட்டிருக்கின்றன. அன்றைக்கு அண்ணா அவர்கள் சொல்கிற போது 14 மொழிகளையும் ஆட்சி மொழிகளாக்குங்கள் என்று குறிப்பிட்டார். அது நடைமுறை சாத்தியமில்லை என்று அன்றைக்கு சொன்னார்கள். இன்றைக்கு அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்திருக்கிறது. எனவே இன்றைக்கு 22 ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள், இன்னமும் மொழிகள் ஏராளமாக இந்தியாவில் இருக்கின்றன.
நிச்சயமாக நம்ம பார்க்க முடியுங்கய்யா. நீங்கள் பொதுவாகவே சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து எனக்கு எப்படி புரியுது அப்படின்னு சொன்னால், அவரவர் தாய்மொழியின் வழியாக மட்டுமே தான் அவருடைய உள்ளார்ந்த சிந்தனைகளின் வெளிப்பாடு, திறமைகளின் வெளிப்பாடு நம்ம பார்க்க முடியும், முழுமையாக பார்க்க முடியும். அப்படி இருக்கிறது நியாயமான ஒரு விஷயம்தான். அதை விட்டுட்டு நம்ம மற்றவங்களுடைய விஷயத்துலையோ மற்றவங்களுடைய மொழிகள்லையோ நம்மளுடைய மொழியை வந்து திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அடிப்படையாகவே ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கீங்க. அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் கூட சரி.
அதாவது இங்கே இருக்கிற இலக்கியங்களை வேற்று மொழிகளுக்கு பெயர்ப்பதும் பிற மொழிகளின் இலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வருவதும் வளர்ச்சி.
ம் ம் ம்
அந்த மாநிலத்தில் இந்த மொழியை கொண்டு போய் திணிப்பதும் இந்த மாநிலத்தில் அந்த மொழிக்கு ஆதிக்கம் தருவதும் தவறு. அவ்வளவுதான்.
நீங்கள் சொன்னீங்க, நாயக்கர்கள் காலத்தில் வந்து சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம் என்று சொல்லப்படுகிற அந்த சான்ஸ்கிரிட் அதனுடைய ஆதிக்கம் அதிகமாச்சு. அதே போல் தெலுங்கு அதனுடைய ஒரு ஆதிக்கமும் அதிகமாச்சு. இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது, நாயக்கர்கள் எங்கிருந்து வந்தாங்க? தமிழர்கள் தான், நம்ம தமிழர்களுக்குள்ளாக தான் நம்ம இருக்கிறோம். அப்போ நாயக்கர்களுக்குள்ளாக ஏதோ ஒரு வித்தியாசங்கள் நமக்கு தெரியுது. அந்த நாயக்கர்களுடைய வரலாறு பற்றி சொல்லுங்க.
அதாவது திராவிட நிலம் என்பது தென்னிந்தியர்களை குறிக்கிற சொல். ஒரு கட்டத்தில் திராவிடம் என்பது வெவ்வேறு பொருளை வெவ்வேறு காலகட்டங்களில் குறித்திருக்கிறது.
நிச்சயம்.
அது நிலம் சார்ந்த பெயராக வருகிற போது அது தென்னிந்தியாவை குறிக்கிறது. அந்த தென்னிந்தியாவே தாய்மொழியின் அடிப்படையில் பிரிந்து வெவ்வேறு மாநிலங்களாக ஆகிற போது ஒரு மாநிலத்திலிருந்து இங்கு வந்து சேர்ந்தவர்கள் ஆந்திரா, தெலுங்கு மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள்தான் நாயக்கர்கள். ஆனால் அதுவும் 500-600 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்றைக்கு அவர்களுக்கு ஆந்திராவிலே மன உறவுகள் இல்லை, நில உடைமை இல்லை. அவர்கள் தமிழகத்திலே தான் வாழ்கிறார்கள், தமிழர்களாகத்தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட திருமலை நாயக்கர் காலம் தொடங்கி ஒவ்வொருவராக அன்றைக்கிருந்து அந்த நாயக்கர்கள், அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் இங்கே வருகிற போது அவர்களினுடைய தாய்மொழி தெலுங்காக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த நாயக்கர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பேசுகிற தெலுங்கு உண்மையான தெலுங்கு இல்லை. அந்த தெலுங்கு ஆந்திராவில் இருக்கிற யாருக்கும் புரியாது. திருத்தணியின் எல்லையை தாண்டினால் அந்த தெலுங்கு யாருக்கும் புரியாது. அது தெலுங்கும் அல்லாத தமிழும் அல்லாத ஒரு பேச்சு மொழியாக மட்டுமே இருக்கிறது. அவர்களை நாம் அந்நியமாக பார்க்கவில்லை. ஆனால் நாயக்கர்கள் காலத்துக்கு பிறகுதான் பல புதிய பண்பாடுகள் தமிழ்நாட்டுக்குள் வந்தன. மிக குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தீபாவளி என்பதும் சித்திரை வருடப்பிறப்பு என்பதும் நாயக்கர்கள் காலத்துக்கு பிறகு ஏற்பட்டது. இதனை நான் சொல்லுவதை விட எந்த விதமான அரசியல் சார்புமற்ற தமிழ் அறிஞரும் ஆய்வாளருமான நாயக்கர்கள் காலத்தை பற்றியே முழுமையாக ஆய்வு செய்த மறைந்த அறிஞர் ஆக்கி பரந்தாமனார் தன்னுடைய நூலில் மிக விரிவாக எழுதியிருக்கிறார்.
நீங்கள் சொல்லுகிற போது ஆந்திராவிலிருந்து வந்த அந்த நாயக்கர்கள், அதற்கு பின்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், பண்பாடு சார்ந்த மாற்றங்கள், விழாக்கள் சார்ந்த மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் தமிழர்களுடைய பண்பாடு என்பது நீண்ட நெடிய ஒரு பண்பாடு, அது விஞ்ஞானத்தோடு சேர்ந்த ஒரு பண்பாடுமாக இருந்திருக்கிறது. ஸோ இப்படி நமக்குள்ளே இருக்கும்போது மற்றவருடைய ஒரு திணிப்பு எப்படி அவ்வளவு எளிமையாக நமக்குள்ளே வருது? அது எப்படி மக்கள் ஏற்றுக்க முடியுது? அல்லது அது ஒரு சூட்சுமத்தனமான ஒரு வழியில் கையாளுறாங்களா, நேர்முகமான ஒரு வழியில் அவங்க கையாளுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதற்கு முன்பாக பல்வேறு பிளவுகள், பிரிவுகள் நமக்குள்ளாக இருக்கிறது. சமீபத்தில் கூட நம்ம செய்திகளை பார்த்துட்ருக்கிறோம். மொழி திணிப்பு உட்பட சாலை ஓரமாக அந்த பெயர் பலகை மாற்றுவது, இப்படி குறித்து மற்றவருடைய அரசு விமர்சகர்கள் பேசுகிற வார்த்தை கருப்பர்கள், இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது அந்த விஷயத்தில் பொதிஞ்சிருக்கிற உண்மைத்தன்மை வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு, பொதுத்தன்மையான மக்களுக்கு வந்து புரியறதில்ல. நாங்கள் யார், நீங்கள் யார் என்ற ஒரு கேள்வி. அந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க ஐயா. ஆரியர்கள் அப்படின்னு சொல்லப்படுற, திராவிடர்கள் அப்படின்னு சொல்லப்படுற, அதற்குள்ளாக தமிழர்கள் என்று சொல்லப்படுற இந்த மும்முனைக்கும் இருக்கக்கூடிய விளக்கங்கள் சொல்லுங்க ஐயா.
இன்றைக்கு புதிதாக இந்த ஆரியர் திராவிடர் என்கிற பாகுபாடே பொய்யானது என்று ஒரு கருத்தோட்டத்தை இன்றைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது எந்த விதத்திலும் பொய்யானதில்லை. அதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. இந்த பாகுபாட்டை கூட நான் உயர்வு தாழ்வு என்கிற அடிப்படையில் சொல்லவில்லை. அவரவரினுடைய இயல்பான சொந்த மண் சார்ந்த பண்பாட்டின் அடிப்படையில் மட்டுமே நான் சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு நாட்டை கூட அரசுகள் தான் பிரிக்கின்றன என்றாலும் இயற்கை தான் கோடுகளை போடுகிறது. நீங்கள் தமிழகத்துக்கும் கேரளாவுக்குமான கோடு நாம் வரைந்ததல்ல, இயற்கை மலைகளால் வரைந்தது. நீங்கள் அது சேர நாடு, பழைய சேர நாடு. சரியாக சொன்னால் அது சாரல் நாடு. சாரல் என்றால் மலை. சாரல் நாடு என்பதுதான் சேர நாடு என்றாகி, சேர நாடு என்பதுதான் கேர நாடு என்றாகி கேரள நாடு என்று இன்றைக்கு ஆகியிருக்கிறது. நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழகத்தையும் கேரளாவையும் மிகச்சரியாக பிரிக்கிறது. மலைகளும் ஆறுகளும் நிலங்களின் எல்லைகளாக பல வேளைகளில் இருந்திருக்கின்றன. நீங்கள் அதுபோல நீங்கள் தென்னிந்தியாவையும் வட இந்தியாவையும் மலைகளும் ஆறுகளும் பிரிக்கின்றன. அடிப்படையில் பண்பாடும் பிரிக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் ஒரு கருத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு காரணம், இன்றைக்கு அப்படிப்பட்ட செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன. நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், எங்கள் பண்பாடு சிறந்தது. அந்த மனப்பாங்கு என்பது மாற வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அது வேறு இது வேறு என்று நான் சொல்கிறேனே தவிர இது உயர்ந்தது அது தாழ்ந்தது என்று சொல்லவில்லை. அவர்களின் இயல்பான பண்பாடு வேறு. இந்தியா ஒரே நாடு ஒரே பண்பாடு என்று சொல்லுவது முற்றிலும் உண்மைக்கு மாறானது. வேறுபட்ட பண்பாடுகளுக்கு இடையில் ஒற்றுமையாக இருப்பதை நான் மறுக்கவில்லை. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது உயர்ந்த ஒன்றுதான். ஆனால் வேற்றுமையே இல்லாத ஒற்றுமையை யாராவது கோருவார்களேயானால் அது ஆதிக்கம். எனவே அவர்கள் பண்பாடும் நம் பண்பாடும் முற்றுமாக வேறு வேறானவை. நீங்கள் எண்ணி பார்க்கலாம், வட இந்தியாவிலே நீங்கள் சுற்றி பார்த்தால் அவர்களினுடைய உடுத்துகிற முறை, உண்ணுகிற உணவு, இருக்கிற இடம் எல்லாம் நீங்கள் தமிழகத்திலிருந்து தென்னிந்தியாவிலே இருந்து வேறுபட்டுத்தான் இருக்கும். பஞ்சாபியர்களினுடைய பண்பாடு வேறு, கேரள மக்களின் பண்பாடு வேறு, வங்காள மக்களின் பண்பாடு வேறு, மராத்தியர்களின் பண்பாடு வேறு, தமிழர்களின் பண்பாடு வேறு.
ஐயா, இன்னொரு கேள்வி என்னென்னா, பல்வேறு பண்பாடுகள் நமக்குள்ளாக இருக்குது. அதில் முக்கியமான ஒரு சாட்சியமும் என்னென்னா நம்மளுடைய கலை வடிவங்கள், கோயில்கள் என்று சொல்லப்படுகிற அந்த விஷயங்கள். இந்த கோயில்கள் வந்து உண்மையாகவே நம்மளுடைய பண்பாட்டை மட்டுமே சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு விஷயமா, அல்லது இந்துக்களால் நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இந்துக்களால் உருவாக்கப்பட்ட இறையினுடைய கூடங்களா அது?
கோயில்களை பற்றி மட்டுமே நான் தனியாக ஒரு மணி நேரம் பேசலாம்.
நிச்சயமாங்க, எங்களுக்காக சொல்லுங்க.
கோயில் என்பது மிகப்பெரிய செய்தி, மிக எளிமையாக நாம் ஒதுக்கிவிட முடியாது. அவற்றின் தொடக்கம், தோற்றம், வளர்ச்சி, அவற்றினுடைய சமூகத்தின் மீது அவற்றினுடைய தாக்கம், இவைகளை பற்றியெல்லாம் மிக விரிவாக நாம் பேச வேண்டும். கோயில்களில் பல வகை உண்டு.
நடுகல் வழிபாட்டிலிருந்து தான் இது தொடங்குகிறது. அதுதான் தொடக்கம். பெருங்கோயில்கள் வந்ததெல்லாம் பிற்காலத்தில், பல்லவர்களின் காலத்துக்கு பிறகுதான் பெரும் கற்கோயில்கள் வந்தன. சங்க இலக்கியத்தில் எங்கேயும் அப்படிப்பட்ட பெருங்கோயில்களை பார்க்க முடியவில்லை. சிலப்பதிகாரத்தில் கூட சதுக்க பூதங்கள் என்றுதான் அந்த முனைகளில் சந்திப்புகளில் இருக்கிற மிகப்பெரிய உருவ பொம்மைகள். அதாவது கடவுள் என்று சொல்லுகிற போது நம்மை விட பெரிதாக காட்ட வேண்டும், ஒரு பிரம்மாண்டம் வேண்டும். அந்த பிரம்மாண்டத்தின் தொடர்ச்சி தான் இன்றைக்கும் அரசியல் தலைவர்களுக்கு கூட ஒரு 60 அடியிலே வைக்கிற பதாகை ஒரு பிரம்மாண்டத்தினுடைய வெளிப்பாடு. அவரை பார்க்கிற போது, அந்த 60 அடி உயரத்தை பார்க்கிற போது நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் என்கிற எண்ணத்தை நமக்குள் உருவாக்கி விடுகிற முயற்சி தான் அது. அப்படி சதுக்க பூதம் என்று பெரிய பூதங்கள். அதற்கு முன்னால் போனால் சங்க இலக்கியங்களில் நடுகல் வழிபாடு இருந்திருக்கிறது. நடுகல் என்பது போர்க்களத்திலே மடிந்து போன வீரனுக்கு நினைவாக வைக்கப்படுகிற ஒரு கல்லறையின் சின்னம்தான். நடுகல் வழிபாடு தான் மெல்ல மெல்ல வளர்ந்து கோயில் வழிபாடாக ஆகி பல்லவர்களின் காலங்களுக்கு பிறகு அது சிற்பக்கலைகள் வளர்ந்ததற்கு பிறகு கல்லாலான கோயில்கள் எழுப்பப்பட்டு பெரும் கோயில்கள் உருவாயின. இந்த கோயில் என்பது நம்மை பொறுத்தளவு ஒரு வழிபாட்டு தலம் என்று கருதுகிறோம். ஆனால் தொடக்கத்திலிருந்து அது வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இருக்கவில்லை. மன்னர்களின் காலத்தில் அது ஒரு கருவூலமாகவும் இருந்தது. ட்ரெஷரி. அங்கேதான் பொருளையெல்லாம் கொண்டு வந்து வைத்தார்கள், நகைகளை வைத்தார்கள். அதனாலே தான் படையெடுத்து வருகிற மன்னர்கள் கோயிலை தாக்கினார்கள். கஜினி முகமது சோமநாதபுரம் கோயிலை தாக்கினார் என்றால் அவருக்கு நோக்கம் கோயிலை தகர்ப்பதல்ல. கோயிலுக்குள்ளே தான் நவரத்தினங்களும் நகைகளும் வைரங்களும் வைடூரியங்களும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. எனவே கோயில் என்பது ஒரு கருவூலமாக இருந்தது. கோயில் என்பது ஒரு அறமன்றம், நீதிமன்றமாக இருந்தது. கோயிலில் வைத்துத்தான் பல வழக்குகள் நடத்தப்பட்டன. எல்லாவற்றையும் தாண்டி கோயில் என்பது ஒரு பொது வெளியாக இருந்தது.
நிச்சயமாங்கய்யா, மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்கள் சொன்ன விஷயம்தான். அந்த படிநிலைகளை உருவாக்கி இந்து மதம் அப்படின்னு சொல்லப்படுற கட்டமைக்கப்பட்ட அந்த ஒரு மதத்தில் படிநிலைகளை உருவாக்கி மேலே கீழே இப்படி பிறந்தவங்க, அதனால் ஒவ்வொருத்தர் கீழே தான் அடங்கி இருக்கணும், அவங்கவுங்களுக்கான ஒரு தொழில், அவங்கவுங்களுக்கான உரிமைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அந்த கோயில்கள் வந்து எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரியான ஒரு இடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல தன்னுடைய அதிகார பிடியை உருவாக்கிக்கிட்டு படிநிலைகளை வகுத்து நீ இது வரைக்கும் வரலாம், நீ இது வரைக்கும் வரலாம், நீ உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு மனிதர்களை வந்து பிரித்து வச்சிருக்கிற அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்டதே கிடையாது. ஆனால் இறைவனை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரியல. நீங்கள் பொதுவாகவே சொல்லும்போது எந்த கடவுள்களாக இருந்தாலும் சரி, வேண்டினா கிடைக்க போகிறது கிடையாது. நம்ம என்னென்ன செய்ய போகிறோமோ அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது உண்மை.
அந்த உண்மையான ஒரு விஷயத்தை பகுத்து பார்க்கறது கிடையாது. கண்மூடித்தனமான ஒரு விஷயங்களை செய்கிறோம். ஆனாலும் அதுக்கும் கடந்து மனிதர்களுக்குள்ளாக இருக்கிற அந்த பிரிவினைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழுமையான இந்த நிகழ்வு, இந்த நிகழ்ச்சி வந்து உங்களோட இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்க ஐயா. இறுதியாக இந்த வருடப்பிறப்பு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வருடப்பிறப்புக்கான ஒரு நாளை ஒரு தெளிவு எங்களுக்கு கிடைச்சது.
அதில் மாறுபட்ட கருத்துகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. சித்திரையா தை ஒன்றா, எது தமிழர்களின் வருடப்பிறப்பு என்றால் என்னை போன்றவர்கள் மிக அழுத்தமாக தை ஒன்றுதான் என்று கருதுகிறோம். ஆனால் வேடிக்கை என்ன என்றால், பழைய சங்க இலக்கியங்கள் சிலவற்றில் ஆவணி மாதம் வருடத்தின் தொடக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியில் அதிகம் பேசப்படாத செய்தி ஆவணி மாதத்தை கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு ஆண்டின் தொடக்கம் என்பது வானியல் அடிப்படையில், நான் அஸ்ட்ராலஜி என்பதை சொல்லவில்லை, அஸ்ட்ரானமி என்பதை சொல்லுகிறேன். வானியல் அடிப்படையில் சூரியனின் தெற்கு நோக்கிய பயணம் தட்சாயணம் என்று சொல்லுவார்கள். தட்சணம் என்றாலே தெற்கு. ஆகையினாலே தான் தென்னிந்தியாவை தட்சண பீடபூமி என்று சொல்லுவதும் உண்டு. தாட்சாயணம் என்றால் தெற்கு நோக்கி கதிரவன் புறப்படுவது. நீங்கள் நில அமைப்பின் அடிப்படையில் இந்தியா தமிழகம் இருக்கிற போது அது தெற்கு நோக்கிய பயணம், அது தை மாதத்திலே தான் தொடங்குகிறது. என்னை பொறுத்தளவு எந்த மாதம் தொடக்கம் என்பதிலே நாம் பெரிய கவனம் செலுத்துவதை விட இயல்பாக வாழ்க்கையின் போக்கு எப்படி அமைய வேண்டும், அது நம்முடைய பண்பாட்டுக்கும் மொழிக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும். சித்திரையில் தொடங்குவது தமிழ் வருடப்பிறப்பு இல்லை என்பதற்கு வேறு எந்த காரணத்தையும் விட மொழி சார்ந்த ஒரு காரணத்தை சொல்லலாம். 60 ஆண்டுகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. 60 ஆண்டுகளில் ஒரு ஆண்டின் பெயர் கூட தமிழ் பெயராக இல்லை.
நிச்சயமா.
இது தமிழ் வருடப்பிறப்பு என்று சொன்னால் தமிழ் பெயராக இருக்க வேண்டும் இல்லையா?
அதிலிருந்து அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும்.
அனைத்தும் சமற்கிருத பெயர்களாக இருக்கின்றன. அதற்கு பின்னால் சில புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. மூன்றாவதாக அது ஒரு சுழல் ஆண்டாக இருக்கிறது. சுழல் ஆண்டுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கணக்கிடவே முடியாது. நான் நள வருடத்தில் பிறந்தேன் என்றால் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நள வருகிறது. எந்த நள என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? எனவே இந்த சுழற்சி ஆண்டுகள் என்பது இன்றைய வரலாற்று ஓட்டத்திற்கும் அறிவியலுக்கும் உகந்ததாக இல்லை. இன்னமும் வேடிக்கையாக சொன்னால் அக்ஷய திருதியை என்று ஆண்டுதோறும் இன்றைக்கு நாம் ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். வேடிக்கை, திருதியை என்பது ஆண்டுதோறும் வரும். ஆனால் அக்ஷய என்பது 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். நீங்கள் இன்றைக்கு வெறும் நகை வாங்குவதாக இருப்பதை தாண்டி எல்லா துறைகளுக்கும் அது படர்ந்திருக்கிறது. அக்ஷய திருதியை என்று நீங்கள் நகை வாங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, சேலை வாங்குங்கள், பொருள் வாங்குங்கள் என்று சொல்லுகிற நிலை. அதையும் விட நான் ஒரு வேடிக்கையான விளம்பரத்தை பார்த்தேன்.
செக்கோஸ்லோவேக்கியா, செக் குடியரசு சார்ந்த அந்த கார் நிறுவனம் வாக்ஸ்வாகன் தன்னுடைய காரை அக்ஷய திருதியை நாளில் வாங்கினால் நல்லதென்று அவர்களே விளம்பரப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இது வணிகம் சார்ந்ததாக மாறி இருக்கிறது. இந்த 60 ஆண்டுகளும் தமிழ் பெயர்களாக இல்லை. என்னை பொறுத்தளவு நான் வெளிப்படையாக ஒரு செய்தியை சொல்லுகிற போது தமிழ் தேசிய நண்பர்கள் கூட என் மீது கோபப்படுவார்கள். திருவள்ளுவர் ஆண்டு என்பது நமக்கு ஒரு அடையாளம்தான். ஆனால் நடைமுறையில் இனி நம்மால் மாற்ற முடியாது. ஜனவரி 1 தான் வருடப்பிறப்பு. காரணம், அதை நான் சொல்வதற்கு காரணம், நீங்கள் நடைமுறையை விட்டு விலகி நிற்க முடியாது. நான் என்னதான் அடையாளத்திற்காக தமிழாண்டு திருவள்ளுவர் ஆண்டு எல்லாம் சொன்னாலும் அது ஒரு அடையாளம், வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களுடைய பிறந்த நாள் என்ன என்று யாரும் என்னை கேட்டால் நான் சட்டென்று அந்த ஆங்கில ஆண்டிலே தான் நான் சொல்லுகிறேன், எல்லோரும் சொல்லுகிறோம். நீங்கள் நடைமுறையில் வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி என்று சொல்லி பழகி இருக்கிறோம். எனவே முழுக்க முழுக்க நீங்கள் நடைமுறையை விட்டு விலகி நிற்க முடியாது. என்னை பொறுத்தளவு நாடு கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து ஜனவரி 1 தேதியை உலகம் கொண்டாடுகிறது என்றால் இருக்கட்டும், அதுவே வருடப்பிறப்பாக இருக்கட்டும்.
சரிங்களா ஐயா. தமிழ் வருடப்பிறப்பு என்று சொன்னால் தை மாதத்தில் வரக்கூடிய அந்த வருடப்பிறப்பையும் சொல்லலாம் இல்லைங்களா?
அதுதான் தமிழர்களுக்கான வருடப்பிறப்பு. ஆனால் உலக அளவில் நாம் ஒருங்கிணைந்து தான் நடந்தாக வேண்டும். இன்றைக்கு உலகத்தை விட்டு நீங்கள் தனித்தனியாக பிரிந்திருக்க முடியாது. சரியோ தவறோ, உலகமயமாதல் எல்லா தேசிய இனங்களின் முகத்தையும் இன்றைக்கு விழுங்கிவிட்டது. நீங்கள் தனித்து இயங்க முடியாது. எனவே அடையாளத்திற்கு திருவள்ளுவர் ஆண்டு தை 1, உலக நடைமுறைக்கு ஜனவரி 1 என்பது எனக்கு தெரியும். இதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகளெல்லாம் இருக்கும். ஆனால் எதிர்க்கிறவர்களும் கூட ஆங்கில ஆண்டில் தான் தங்களினுடைய பிறந்த நாளை குறிப்பார்கள் என்பது நடைமுறை.
சரிங்க, நடைமுறை சாத்தியமான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க.
நிச்சயம்
நிச்சயம் அதில் கலந்து போகும்போது ஒரு பொது நீரோட்டத்துக்கு நம்ம போக முடியும், கலந்து செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நானும் கூட. நீங்கள் சொன்னீங்க அந்த 60 ஆண்டுகள் அதுக்கு பிறகு ஒரு சுயற்சி அப்படின்னு சொன்னீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த 60 ஆண்டுகளுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு கதை இருக்குது. அந்த கதை வந்து நம்ம எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
நான் அந்த புராண கதைக்குள் போகலை.
ஆனால் அது நீண்ட நெடிய ஒரு விஷயம்.
அது புனைவு, அது புனைவு. நான் அதற்குள்ளே கூட போகலை.
அதுதான் சொல்ல.
நீங்கள் அந்த கதையை நம்பிக்கூட அல்ல. இயல்பாக அந்த பெயர் தமிழாக இல்லை. சுழற்சி ஆண்டு என்பது நடைமுறைக்கு உகந்ததாக இல்லை. தட்சாயனம் என்கிற வானியல் அடிப்படையிலும் சூரியன் தெற்கு நோக்கி சித்திரையில் நகரவில்லை, தை மாதம்தான் நகருகிறது. இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டாலும் எது நமக்கு அறுவடை காலம், எது நமக்கு வாழ்க்கையினுடைய தொடக்கம் என்று பார்த்தால் உணவிலிருந்தே வாழ்க்கை தொடங்குகிறது. தை மாதமே நம் வருடப்பிறப்பு. நன்றி.
இன்னொரு சிறப்பான ஒரு நாள் இது. நீங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்னீங்க.
எங்களை பொறுத்தளவு ஏப்ரல் 14க்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை அது அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய பிறந்த நாள் என.
நிச்சயமாங்கய்யா, 126ஆம் ஆண்டு.
அந்த வகையில் நானும் மக்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வருட பிறப்புக்கான வாழ்த்துக்கள் இல்லை, அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. அவரை பற்றின நிறைய விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் அழகாக எளிமையாக சொல்லிட்டீங்க. நீங்கள் அதை முன்னிறுத்தும் போதே அதனுடைய தாக்கம் என்ன, அதனுடைய உச்சம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அவரை குறித்தும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இன்னும் கூட எப்படி இன்னைக்கு சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன் அப்படின்னு தள்ளி வச்சுட்டு இருக்கிற ஒரு பாரபட்சமான ஒரு முகாந்திரம் இங்கே இருக்கோ, அதே அளவிலான அவருடைய ஆளுமை தன்மையில் வெளிவந்திருக்கக்கூடிய எழுத்துக்களும் கூட இன்னைக்கு தூரத்தான் தள்ளி வச்சிருக்கிறோம். நாம நீங்கள் சுட்டி காட்டும் போது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் பெரும்பான்மையாக பொது நடையில் ஏன் சுட்டி காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஒரு சட்டத்தை வடிவமைக்க வேண்டும், இந்திய சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்புக்குள்ள போகும்போது பல்வேறு நபர்களின் முயற்சியை கொண்டு போய் பார்க்கணும் அப்படின்னு செஞ்சாங்க. ஆனாலும் கூட அது முடியாத பட்சத்தில் இறுதியாக அண்ணல் அம்பேத்கரனுடைய அந்த குழுவின் காரணமாக அந்த ஒரு சட்டத்தை வடிவமைக்க முடிஞ்சது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிலிருந்து நமக்கு என்ன உண்மை தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த இந்தியாவை யார் சரியாக படிச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு மக்களையும் யார் சரியாக படிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, இவங்களுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, மொழி என்ன, இது எல்லாத்தையும் படித்தவர் யார் என்று பார்க்கிற போது அண்ணல் அம்பேத்கர் அவர்களாக இருக்க முடியுது. அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையின் எழுத்துக்கள், அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையின் சிந்தனைகள் இன்னைக்கு சமூகத்தில் கொண்டு போக விட மாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயமும் இந்த பிறந்த நாளில் நம்ம அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் ரொம்ப நன்றிங்க ஐயா, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தமிழ் வரலாற்றினுடைய நீண்ட நெடிய வரலாற்று காரணங்கள் எல்லாவற்றையும் சுருக்கமாக இந்த அரை மணி நேரம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சீங்க. உண்மையான தமிழ் வருடப்பிறப்பு நம்மளுடைய தை மாதத்தில் வரக்கூடிய அந்த வருடப்பிறப்பை கொண்டாடுவோம். நடைமுறையான ஒரு வருடப்பிறப்பு அப்படின்னு சொன்னால் ஆங்கில வருடப்பிறப்பான ஜனவரி 1 கொண்டாடுவோம் அப்படிங்கிற ஒரு தெளிவை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கீங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களோட வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, மகிழ்ச்சி. ராயல் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நேயர்களே, தமிழ் வருடப்பிறப்பு நாள் என்று சொல்லப்படுகிற ஏப்ரல் 14 எல்லோரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையில் தமிழ் வருடப்பிறப்பு என்று அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள இன்னைக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நம்மளுடைய ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் பல்வேறு வரலாற்று விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டு நம்மளுடைய உணர்வுகளை எழுப்பியிருக்கிறார் என்பது உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தமிழர்களுடைய உண்மை வரலாறு என்ன அப்படிங்கிறத நோண்டி எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த வார்த்தையை பயன்படுத்தினா உங்களுக்குள்ள ஒரு எழுச்சி இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அந்த உண்மையான வரலாற்றுகளை எடுத்து அப்படியான ஒரு விஷயங்களுக்குள்ளாக நம்ம பயணிக்க வேண்டும் என்பது மட்டுமே தான். நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம மேலே போர்த்தி இருக்கிற போர்வை எதுவுமே நம்முடையது கிடையாது. அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடையது எது என்று அடையாளம் காண வேண்டும். இந்த திருநாளில் நம்ம பார்க்க வேண்டும். உண்மையான வரலாற்றின்படி நம்ம பல்வேறு நிகழ்வுகளை, பல்வேறு விழாக்களை எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியோடு, என்ற ஒரு விஷயத்தோடு இந்த நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழன் சங்கர் பிரியன்.
கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி அவை நல்லாலும்
எம்மதமும் ஏற்று கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி அவை நல்லாலும்.
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற.